அனைவருக்கும் வணக்கம். Welcome to my YouTube channel Raju M. நான் உங்களோட ராஜு முருகன் பேசுகிறேன். என்னோட யூடியூப் சேனலில் கல்வி தொடர்பான பல்வேறு வகையான காணொலிகளை பதிவிட்டு வருகிறேன். மேலும் அதாவது ஜாப் ரிலேட்டடான வீடியோஸ் இருக்கும், அப்ளிகேஷன் ப்ராசஸ் இருக்கும். மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புத்துணர்ச்சியை ஊட்டக்கூடிய சில மோட்டிவேஷ்னல் வீடியோவும் போடலாம்னு சொல்லிட்டு சில வாழ்க்கை வரலாறை பற்றி போட்டிருக்கேன். இன்று சேகுவேரை பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேகுவாரா என பொதுவாக அறியப்பட்ட எர்னஸ்டோ குவேரா டி லா செர்னா அர்ஜென்டினாவை பிறப்பிடமாக கொண்ட ஒரு சோசியலிச புரட்சியாளர், மருத்துவர், மார்க்சியவாதி, அரசியல்வாதி, கியூபா மற்றும் பல நாடுகளின் புரட்சிகளில் பங்கு பெற்ற போராளி என பல முகங்களை கொண்டவர். அவரை பற்றி பார்ப்போம் சிறு குறிப்புகள் மட்டும். பிறப்பு ஜூன் 14, 1928 அர்ஜென்டினா நாட்டில் பிறந்தார். அவரோட இறப்பு வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 1967 அவருடைய 39ஆம் வயதில் மரணம் அடைந்தார். இன்று அக்டோபர் 9 அவரோட நினைவு தினம் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரோட கல்லறை பார்த்திங்கன்னா சேகுவாரா கல்லறை சாண்டா கிளாரா மைதானம் கியூபாவில் அந்த இடத்துல இருக்குது. பணி அரசியல்வாதி, மருத்துவர், எழுத்தாளர், போராளி, புரட்சியாளர், அரச அலுவலர் இது போன்ற பணிகளை அவர் செஞ்சிருக்காரு. அமைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா சூலை 26 இயக்கம், கியூபா சோசியலிச புரட்சியின் ஐக்கிய கட்சி, பொலிவிய தேசிய விடுதலை படை. சமயம், அவரோட சமயம் வந்து பார்த்திங்கன்னா இல்லை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. பெற்றோர் எர்னஸ்டோ குவாரா லின்ஸ், வாழ்க்கை துணை கில்டா 1955 முதல் 1959 வரை, அயல்டியா மார்ச் 1959 முதல் 1967 வரை மரணம் வரை. பிள்ளைகள் கில்டா, அலேட்டா, கமலியா, செலியா, எர்னஸ்டோ. அவரை பற்றி சில பாயிண்ட்டை மட்டும் பார்ப்போம். அவரோட படிப்பு பற்றி பார்க்கலாமா? கல்வி 1948ஆம் ஆண்டில் மருத்துவம் படிப்பதற்காக சேகுவாரா புவன்ஸ் அயஸ் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தார். ஆனால் 1951ஆம் ஆண்டில் படிப்பில் இருந்து ஓராண்டு விடுப்பு எடுத்துக்கொண்டு அவரது நண்பரான அல்பர்டோ கிர்னோட்டோவின் சேர்ந்து கொண்டு மோட்டார் ஈருருளியில் தென்னாப்பிரிக்கா முழுவதும் பயணம் செய்தார். பெரு நாட்டில் அமேசான் ஆற்றங்கரையில் இருந்த தொழுநோயாளர் குடியேற்றம் ஒன்றில் சில வாரங்கள் தொண்டு செய்வது அவரது இப்பயணத்தின் இறுதி நோக்கமாக இருந்தது. இப்பயணத்தின் போது அவர் எடுத்த குறிப்புகளை பயன்படுத்தி மோட்டார் ஈருருளி குறிப்புகள், த மோட்டார் சைக்கிள் டைரிஸ் என்னும் தலைப்பில் நூலொன்றை எழுதினார். இது பின்னர் நியூயார்க் டைம்ஸின் அதிக விற்பனை கொண்ட நூலாக தெரிவு செய்யப்பட்டது. பின்னர் 2004இல் இதே பெயரில் எடுக்கப்பட்ட திரைப்படம் விருதுகளையும் பெற்றது. பரவலான வறுமை, அடக்குமுறை, வாக்குரிமை பறிப்பு என்பவற்றை லத்தீன் அமெரிக்கா முழுவதும் கண்ணால் கண்டதினாலும் மார்க்சிய நூல்களின் செல்வாக்கும் ஒன்று சேர ஆயுதம் ஏந்திய புரட்சி மூலமே சமூக ஏற்றத்தாழ்வுகளுக்கு தீர்வு காண முடியும் என சேகுவேரா நம்பலானார். பயணத்தின் முடிவில் இவர் லத்தீன் அமெரிக்காவை தனித்தனி நாடுகளாக பார்க்காமல் ஒட்டுமொத்தமான கண்டம் தழுவிய விடுதலை போர் முறை தேவைப்படும் ஒரே பகுதியாக பார்த்தார். எல்லைகளற்ற இஸ்பானிய அமெரிக்கா என்னும் சேகுவாரின் கருத்துரு அவரது பிற்கால புரட்சி நடவடிக்கைகளில் தெளிவாக வெளிப்பட்டது. அர்ஜென்டினாவுக்கு திரும்பிய சேகுவேரா தனது படிப்பை முடித்து 1953ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் மருத்துவ டிப்ளமா பட்டம் பெற்றார். அவரோட பயணங்கள் பற்றி பார்ப்போம். 1953 ஜூலையில் மீண்டும் பயணம் ஒன்றை தொடங்கிய சேகுவேரா இம்முறை Bolivia, Peru, Ecuador, Panama, Costa Rica, Nicaragua, Honduras, El Salvador ஆகிய நாடுகளுக்கு சென்றார். அதே ஆண்டு டிசம்பரில் சேகுவேரா குவாதமாலாவுக்கு சென்றார். அங்கே மக்களாட்சி அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கம் ஒன்றுக்கு தலைமை தாங்கிய குடியரசுத் தலைவர் ஜாக்குபோவோ ஆர்பென்ஸ் குஸ்மான் என்பவர் நில சீர்திருத்தங்களின் மூலமாக பிற நடவடிக்கைகளாலும் பெருந்தோட்ட முறையை ஒழிப்பதற்கு முயன்று கொண்டிருந்தார். உண்மையான புரட்சியாளனாக ஆவதற்கு தேவையான அனுபவங்களை பெற்றுக்கொள்ளும் நோக்குடன் குவேரா குவாத்தமாலாவிலேயே தங்கிவிட முடிவு செய்தார்.
கியூபாவில் புரட்சி. சில காலத்தின் பின்னர் சேகுவேரா தன்னிடம் பிடல் காஸ்ட்ரோவின் போராட்ட இயக்கத்தில் இணைந்து கொண்டார். சில காலத்தின் பின்னர் சேகுவேரா தன்னை பிடல் காஸ்ட்ரோவின் போராட்ட இயக்கத்தில் இணைத்து கொண்டார். அவ்வியக்கம் 1951இல் கியூபாவின் ஆட்சி அதிகாரத்தினை கைப்பற்றியது. அதன் பின்னர் கியூபாவின் மத்திய வங்கியின் தலைவராக 14 ஆண்டுகள் பணியாற்றினார். அக்காலகட்டத்தில் கரந்தடி போர்முறை பற்றி பல கட்டுரைகளையும் புத்தகங்களையும் எழுதியிருந்தார். 1964 டிசம்பர் 11ஆம் தேதியன்று கியூபாவின் பிரதிநிதியாக ஐக்கிய நாடுகள் அவையின் 19வது பொது அமர்வில் உரையாற்றினார். பின்னர் கொங்கோ கின்சாசா, தற்போது கொங்கோ ஜனநாயக குடியரசு மற்றும் பொலிவியா போன்ற நாடுகளின் சோசியலிச போராட்ட வளர்ச்சிக்கு தனது பங்களிப்பினை அளிப்பதற்காக 1965ஆம் ஆண்டு கியூபாவில் இருந்து வெளியேறினார். மேலும் இவரை பற்றி பல்வேறு வகையான தகவல்கள் வேண்டுமென்றால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், முழுமையாக போடுறேன். நன்றி, வணக்கம்.